டீம் கேப்டன் ரெடியா? இப்ப கயிறு வாங்கலாம். சப்ஸ்டியூட் பேர் எக்காரத்தை கூட எந்திரிக்க கூடாது. Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவர்களது முனிகாலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு களமிறக்கப்பட்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க முனி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற தமிழருடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியத்தினை போற்றிடும் விதமாக விவசாய பெருங்குடி மக்களுக்கு உறுதுணையாக, விவசாயிக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற நாட்டின காளைகளை பாதுகாக்கின்ற நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்து முனியையா கோவிலுடைய ஆடி பூஜை விழாவினை முன்னிட்டு கொட்டகுடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் 5வது சுற்று நிகழ்ச்சியில களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவர்களது முனி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அண்ணே அண்ணே பிரபுண்ணே ஓரமா உட்காந்துக்கிறங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டகுடி சின்னான் ஆறுமுகம் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டகுடி சின்னான் ஆறுமுகம் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசில் வந்து குவிந்து வந்த உள்ளன. விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 அத்தினையும் வெல்ல போவது திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? தற்சமயம் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் அவளுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு தற்சமயம் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது முனைக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியே பிடித்த சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் காரைக்குடி அருகாமையில் உள்ள பள்ளத்தூரை சேர்ந்த தர்மமுனீஸ்வரர் குழு SVK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது காளையா காளையர்களா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார்கோவில் வடக்கொன்றியத்தினுடைய அவைத் தலைவர் தும்பப்பட்டி தமிழரசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசில் வந்து குவிந்து வந்த உள்ளன. விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 அத்தினையும் வெல்ல போவது காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமுனியா சாமியினுடைய ஆடி பூஜை விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் திருச்சி முனி பிரபு அவரது முனிக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நாடு போட்டு நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிருக்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த தமிழகருடைய பாரம்பரியமான வீர விளையாட்டான மீட்டெடுத்து கொடுத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த போராட்ட கழகங்களுக்கு அனுப்பிய தாய் தந்தைகளுக்கும் வாடி வாசல் திறக்குமாறு வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி மீட்டெடுத்து கொடுத்த அனைத்து பொதுமக்களுக்கும் இந்த கருணத்திலேயே கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற முத்துமுனியா சாமியினுடைய ஆடி பூஜையை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் அவர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது முடிக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியும் முடித்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தடை சிறப்பை பெற்ற இந்த டூ வீலர் எல்லாம் பாதையில இருக்கான், அதெல்லாம் கொஞ்சம் ஓரம் அனுப்பாட்டுங்க. இரு சக்கர வாகனங்கள்லாம் ஒரு பாதையில இருக்கான், ஆம்புலன்ஸ் கொஞ்சம் வழி விடுற மாதிரி கொஞ்சம் ஓரம் அனுப்பாட்டுங்க. தற்சமயம் களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு தற்சமயம் திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது முனைக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியும் முடித்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிற்கு அழைப்பினையிட்டு உரியப்படுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற செம்மனூர் இளம் தொழிலதிபர் AKV அண்ணன் கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடு போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிற்கு அழைப்பினையிட்டு உரியப்படுத்தி சிறப்பித்த செம்மனூர் AKV இளம் தொழிலதிபர் கார்த்திக் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடு போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? பிரபு அவரது முடி காளையா பள்ளத்தூரை சேர்ந்த தர்மமுனீஸ்வரர் குழுவிழா என பொறுத்து இருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை பொழுதிலேயே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டமாக ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது முனிக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையில எப்படியே பிடித்த சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம். நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் கூட SVK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா 9 வீரர்களா? எங்க மாத்திருவா? திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
இதனை தொடர்ந்து ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக பாகனேரி பிரதாப் வெள்ளையப்ப குரு சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார்.
தற்சமயம் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்ட திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது முனிகாலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையில எப்படியும் முடிந்த சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகையும் சிறப்பு பரிசை வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க பார்க்கலாம் ரசிகர்கள் எல்லாரும் கூட முருக பார்க்கலாம். ரொம்ப அமைதியா இருக்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவா வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள். பரிசு தொகையை வெல்ல போவது திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்து முனியா சாமியினுடைய ஆடி பூஜை விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது முனைக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. எங்க பாத்துருவா வாழை பிடிச்சா உதையுது, பின்னாடி போனா குத்துது. எங்க பாத்துருவா வீரர்கள் இதோ தயாராகி விட்டார்கள். எங்க பாத்துருவா காளையா காளை அருகலா? திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது முனைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் முடிந்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வடமாடு மஞ்சுவிரட்டு ஆரம்பித்த காலங்களிலிருந்து அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திரு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள பள்ளத்தூரை சேர்ந்த தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா இன்றைய வீரம் நாளைய வரலாறு. இந்த வரலாற்றை படைக்க போவது திருச்சியா பள்ளத்தூரா? பாத்துருவா. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது, வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகையை பெறுவதற்கும் சிறப்பு பரிசையை பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? தற்சமயம் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது முனி காளை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்துமுனியா சாமியினுடைய ஆடி பூஜையை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக களம் இறக்கப்பட்டுள்ள காலை நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு தற்சமயம் திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது முனிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம். நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும்
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிற்கு அழைப்பதோடு வருகைப்படுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் எம்புதூர் கார்த்திக் தொண்டைமான் மாட்டினுடைய உரிமையாளர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிற்கு அழைப்பினையிட்டு வருகைப்படுத்தி சிறப்பித்த எம்புதூர் கார்த்திக் தொண்டைமான் மாட்டினுடைய உரிமையாளர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவர்கள் முனி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துறையோடு SPK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சிவகங்கை மாவட்டம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை பள்ளத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவர்களது முனி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவான்? மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம், எங்க பாத்துருவான்? பாத்திரம் பாத்திரம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற 9 வீரர்களின் ஏக்கமா, ஊக்கமா இல்லை ஏக்கமா, இல்லை கொட்டகுடி வட மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள். அப்ப வாழ ஒரு ஆள் தான் இருக்கணும், வாழை விட்டுதான் ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் கொடுத்து வாங்க கூடாது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுகளை சிறப்பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. வீரர் வெற்றி பெற்ற அறிவிக்கப்பட்டு மாட்ட விட்டுருக்க. பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர் வெற்றி பெற்ற அறிவிக்கப்பட்டு சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு மாட்டினுடைய உரிமையாளர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். உண்மையிலே சிறப்பான சுற்று. மாடு சூப்பர், வீரர்கள் சூப்பர், சூப்பர் சூப்பர். தற்சமயம் களமிறக்க வேண்டிய காலை பாதநேரி வெள்ளையப்பன்.